வணக்கம் நேயர்களே. இரண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளிலே வெளிவந்த திரைப்படங்களில் சிறந்த திரைப்படத்துக்கான விருது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தேர்வு செய்யப்பட்ட படத்தில் சண்டைக்காரி என்ற படம் விருது பெற்றிருக்கிறது. அந்த படத்துக்கு மூணு விருது கிடைச்சிருக்கு. அதாவது திரை சிறந்த திரைப்படம் என்கிற ஒரு விருதும், பின்னணி பாடகருக்குரிய விருதும் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி கலை இயக்குனர் அவங்களுக்கும் இந்த விருது. ஒரே படத்துக்கு மூணு விருது கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த படம் இன்னும் வெளியே வரவே இல்லை. வெளிவராத ஒரு படத்திற்கு சிறந்த படம் என்று விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா நடிகர் விமல், ஸ்ரேயா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து இயக்குனது யாருன்னா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டர் தான். அவர் ஏற்கனவே வந்து vijay நடித்த மதுரா, பிரசாந்த் நடித்த சாக்லேட்டு, விஜயகாந்த் நடித்த அரசாங்கம், திரிஷா நடித்த மோகினி, இந்த படங்களை இயக்கிய இயக்குனர் தான் ஆர் ம இயக்குனர் தான் ஆர் மாதேஷ். அவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. அது எப்படி வெளிவராத ஒரு படத்துக்கு சிறந்த படத்துக்கான விருது கொடுக்குறாங்க? தமிழகத்தில் நடக்கிறத பார்த்தா இப்போ ஒரு கேலிக்கூத்துக்குரிய ஆட்சியாக தான் நடக்குமா தெரியுது. எத்தனையோ படங்கள் திரைக்கு வந்திருக்கு. இதோட சிறந்த படங்கள்லாம், மிக சிறப்பான படங்கள்லாம், நல்ல நல்ல கருத்துக்களை கொண்ட படங்கள் எவ்வளவோ வெளியே வந்திருக்கு. அந்த வெளிவந்த படங்களுக்கு கொடுக்காத விருதை வெளிவராத ஒரு சண்டைக்காரிங்கிற ஒரு படத்துக்கு விருது வழங்கி சிறப்பிக்கிறாங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்மள மக்களை எவ்வளவு முட்டாளா நினைக்கிறாங்க பாத்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த படத்துக்கு ட்ரெய்லர் மட்டும்தான் வந்திருக்கு, படம் வரல. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை இந்த படத்தை வந்து விருது கொடுக்காங்க இல்லையா, அது ஒரு கமிட்டி இருப்பாங்களா, அந்த கமிட்டிக்கு மட்டும் போட்டு காமிச்சிருப்பாங்களோ, அதனாலதான் அந்த படத்துக்கு விருது கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுகிறது. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த படத்தோட இயக்குனர் ஆர் மாதேஷ் வந்து அந்த விருதை செலக்ட் பண்றாங்களே ஒரு குழு, அந்த குழுல கூட அவர் மாதேஷ் இருக்கலாம், அதனாலதான் அவர் தன்னுடைய படத்தை இதுல தேர்வு செய்ய வைத்திருக்கிறாரு, அதனாலதான் அந்த படத்துக்கு விருது கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுது. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலா இது வந்து ஒரு மலையாள படத்தோட தழுவல். மலையாளத்துல ட்ரிசியம் ஒரு படம், ஒரு மிக பிரபலமான ஒரு படம் வந்துச்சு பாத்தீங்களா? அந்த படத்தோட இயக்குனர் ஜெட் ஜோசப் அவர் வந்து my boss அப்படின்னு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அந்த படத்தோடைய தழுவல் தான் இந்த சண்டைக்காரிங்கிற படங்கிறாங்க. அதாவது விருது கொடுக்கும் போது என்னன்னா, ஒரு ஒரிஜினல் படமா இருக்கணும், ஒரிஜினல் கதையா இருக்கணும், வேற கதையை தழுவி இருக்கக்கூடாது அப்படின்னு சில ரூல்ஸ்லாம் இருக்குது இல்லையா? ஆனா இந்த படத்துக்கு, சண்டைக்காரி படத்துக்கு விருது கொடுத்தது அந்த விதிமீறல்ல கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது மலையாள படத்தோட கதையை எடுத்து அப்படியே டப்பிங் சொல்லுவாங்க இல்லையா, டப் செய்யப்பட்ட படம் தான் இந்த சண்டைக்காரி. இதுல தான் விமலும் ஸ்ரேயாவும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு எப்படி விருது கொடுக்க முடியும்? வெளியே வராத ஒரு படத்துக்கும் அடுத்த மொழியை தழுவின ஒரு படத்துக்கும் விருது கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா, இந்த விருது வழங்கும் குழு யாரோட கண்ட்ரோல் இருக்கு? தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசுடைய கண்ட்ரோல் தான் இருக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பா அப்படிதான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டானாக்கார்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல போஸ் வெங்கட்டு நடிச்சிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா அந்த விருது வழங்குறதுல அவருக்கும் ஒரு விருது, ஏன்னா ஒரு சிறந்த துணை நடிகர்னு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த படத்துல, அந்த படத்துல இல்ல, பொதுவாக அந்த சமயங்கள்ல வந்த படத்துல, அதாவது போஸ் வெங்கட்டை விட எம் எஸ் பாஸ்கர், லால் போன்ற நடிகர்கள் எல்லாம் மிக சிறப்பாக நடித்து மக்களுடைய மனதில் இடம் பிடித்திருக்கக்கூடிய நடிகர்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத விருது போஸ் வெங்கட்டுக்கு சிறந்த துணை நடிகர்னு கொடுத்திருக்காங்க. இதுல என்ன விசேஷம் என்னன்னா, போஸ் வெங்கட் யாருன்னா திமுகவுடைய அனுதாபி, திமுக கட்சிக்கு பிரச்சாரம் செய்யக்கூடியவர். அவர் நிறைய பார்த்திருப்பீங்க, நிறைய சமூக வலைத்தளங்கள்லாம் திமுகவுக்கு சப்பக்கட்டு கட்டிட்டு இருப்பார் இந்த போஸ் வெங்கட். அதனால இவரை வந்து ஒரு சிறந்த, அவருக்கு ஒரு விருதை கொடுத்திருக்காங்க. ஏன்னா கொடுத்த காசுக்கு மேல கூறாம்பாரு அப்படிம்பாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இப்ப இந்த விருதை வந்து போஸ் வெங்கட்டுக்கு கொடுத்திருக்காங்க. சிவகார்த்திகேயன் மகள் அவங்க வந்து கணாங்கிற படத்துல ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க, வாயாடி பெத்த புள்ள அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த படத்துல அந்த அம்மா அந்த குழந்தை நாலு வரி தான் பாடியிருப்பாங்க. ஆனா அந்த குழந்தைக்கு இந்த படத்துல விருது கொடுத்திருக்காங்க. இந்த விருதோட அந்த குழந்தைக்கும் சிறந்த குழந்தை நட்சத்திர பாடகி ஏதோ ஒரு விருதை கொடுத்திருக்காங்க. இதை விட சிறப்பாக பாடக்கூடிய எத்தனையோ குழந்தைகள் இன்னைக்கு நம்ம டிவிலலாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எத்தனையோ திரைப்படங்களை பாடியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத விருது சிவகார்த்திகேயனுடைய மகளுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் என்னன்னா, துணை முதல்வர் உதயநிதியும் சிவகார்த்திகேயனும் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. ரொம்ப ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படத்தில் திரைப்படத்தில் திரைப்படத்துறையில். ஏன்னா இவர் நடிகர், அவர் நடிகர், ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க. அதில் அந்த நட்பு வந்து அவருடைய குழந்தைக்கு அந்த விருதை கொடுக்க வச்சிருக்காங்க. அந்த குழந்தைக்கு விருது கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த விருது செலக்ட் பண்ணுற குழு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நேர்மையாக நடக்கலை, உண்மையாக நடக்கலை. சிறந்த படத்தங்களை விட்டுட்டு ஒன்றுக்கும் ஆகாத, ஒன்றுக்கும் உருப்படாத, வெளிவராத, அடுத்த மொழி படத்தை தழுவலிய வரக்கூடிய படங்களுக்கு விருது கொடுத்துருக்காங்கன்னா அந்த குழு எப்பேற்பட்ட குழுவாக இருக்கணும் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.